தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு தமிழ்ல ஒரு சொலவடை ஒண்ணு இருக்குங்க. இந்த தை மாதத்துலதான் பொங்கல் பண்டிகை வருது. பொங்கல் ஒரு பண்டிகையா இல்ல தமிழர்களோட வாழ்வியலா? இது ஒரு நன்றி தெரிவிக்கும் திருநாள், festival of gratitude. Welcome to Medley and Memories. அறுவடையின் மகிழ்ச்சி, உழைப்பின் பலன், இயற்கைக்கு நன்றி சொல்லும் ஒரு அடையாளம். இதுதாங்க இந்த பொங்கல் திருநாள். மழை, மண்ணு, மாடு, சூரியன், இது எல்லாம் சேர்ந்துதான் ஒரு விவசாயியோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுது. அதுக்கு நன்றி சொல்லும் திருநாள் தான் இந்த thaipongal. சூரியன் உதிக்கும் காலை, புதிய மண்பானை, அறுவடை செய்த புதிய அரிசி, இது எல்லாத்தையும் போட்டு பாலை ஊத்தி பொங்க வச்சு அந்த பொங்கி வருகின்ற அந்த தருணம், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு அவங்க கத்துறாங்க பாத்தீங்களா? அது சாதாரண சத்தம் இல்லைங்க, அது ஒரு சந்தோஷ குரல். என்னுடைய வாழ்வில் வளமே வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு சந்தோஷ குரல் தான் இந்த பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிற இந்த சத்தம். பொங்கலுக்கு முந்தின நாள் போகி பண்டிகை. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத எல்லாம் கழிச்சு விட்டுட்டு புதிய பொருளை எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்றது. இது வயல்வெளியிலும் பொருந்தும். இங்க என்ன ஆகும் பாருங்க, ரெண்டு வயல்களுக்கு நடுவுல அந்த பாதையில நெல் பயிர்கள்லாம் வளர்ந்து வளைஞ்சு அந்த பாதையை மறைச்சிருக்கும். அறுவடையின் போது என்ன பண்ணுவாங்க, அதை எல்லாத்தையும் கிளீன் பண்ணுவாங்க பாருங்க, அந்த பாதை முழுக்க தென்படும். இதை தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, விளைத்த பொருட்களை எல்லாம் கொண்டு போய் வியாபாரம் செய்தாங்கன்னா அவங்க கையில பணமும் கிடைச்சிருமா. தை பிறந்தா ஆட்டோமேட்டிக்கா வழி பிறந்துரும். விவசாயம் செழிச்சா மக்கள் வாழ்வு செழிக்கும். அதுதான் இந்த பொங்கல். அடுத்து வர்றது மாட்டு பொங்கல் அல்லது kaanumpongal அப்படின்னு சொல்லுவாங்க. இது புதிய நட்புகள் உருவாகும் நாள், புதிய உறவுகளை போய் சந்திக்கும் நாள், பழைய பகைகள் எல்லாம் மறைஞ்சு புதிய சொந்தங்களை கொண்டாடும் ஒரு திருநாள். இந்த நாள்ல தான் நம்ம jallikattu ஃபேமஸ் ஆச்சு. இந்த jallikattu க்கு ஒரு சின்ன ஸ்டோரி மட்டும் இருக்குங்க. விவசாயத்துல முழு பங்காற்றின இந்த காளைகளை நம்மளுடைய மக்கள் தங்களுடைய சொந்த பிள்ளைகளாவே கருதுவாங்க. அடுத்த அறுவடைக்கு இந்த காளைகளை எல்லாம் தயார்படுத்தணும், அந்த வீரம் மிகுந்ததா இருக்கணும். அப்போ ஒரு விளையாட்டு விளையாண்டாங்க. அந்த காளைகளை எல்லாம் ஓட விட்டு எது முதல்ல வருதுன்னு பார்த்தாங்க. ஏன்னா அந்த ஃபெரோஷியஸ்னஸ் இருக்குதான்னு பாக்குறதுக்கு. கூடவே என்ன பண்ணாங்க, நம்ம ஆம்பளை பசங்களை எல்லாம் விட்டு அதை அடக்கி பாருங்கடா, உங்களுக்கு வீரம் இருக்கான்னு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரியும் ஆரம்பிச்சாங்க. இதுதான் பின்னாட்கள்ல அது மிகப்பெரிய ஒரு வீரம் மிகுந்த விளையாட்டா மாறிடுச்சு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அப்ப புழக்கத்தில் இருந்த காசுக்கு பேரு சல்லி, சல்லி காசுன்னு சொல்லுவோம்ல, அந்த நாணயத்துக்கு பேரு சல்லி. அதை ஒரு முடிப்பா போட்டு அந்த காளையோட முதுகுல கட்டி விட்டுருப்பாங்க. ஜெயிக்கிறவன் அதை எடுத்துக்கலாம். அதுக்கு பேர் தான் சல்லி கட்டு. அது நாளடைவுல மருவி jallikattu வா மாறிடுச்சு. இந்த வீர திருநாளும் இந்த பொங்கல் அன்னைக்கு தான் வருது.
வீரம் மிகுந்த திருநாள் தான் இந்த பொங்கல் திருநாள்னு நம்ம சொல்லிக்கலாம். பொங்கல் நமக்கு சொல்ற மெசேஜ் என்னன்னா, நன்றி மறக்காதே. You should be with gratitude. இந்த இயற்கை, இந்த மண்ணு, இந்த சூரியன், இந்த பிரபஞ்சம், உழைக்கும் மக்கள், அவங்க பயிர் செஞ்ச அந்த பயிர், இதுக்கு எல்லாமே நம்ம நன்றி உடையவர்களா இருக்கணுங்கிறது தான் இந்த பொங்கல் திருநாள்.
முப்பாட்டங்காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு ஜாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான். நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி, நம் இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
நம்ம கான்கிரீட் ஜங்கிள்குள்ள வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ள ஒரு கிராமம் இருக்கணுங்க. அப்பதான் நம்மளால இயற்கையை நேசித்து இந்த இயற்கைக்கு நன்றி சொல்ல முடியும். இந்த பொங்கல் திருநாளில் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெருகட்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு பொங்கல் வாழ்த்தை சொல்லிக் கொள்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ச்சியா எங்க சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர்.